ழகரம் TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாநகராட்சி எந்த அளவுக்கு செயல்படுகிறது, அதன் உதவி கோட்டங்கள் எந்த அளவுக்கு செயல்படுகிறது, உதவி ஆணையர்கள் எந்த அளவுக்கு ஊழல் முறைகேடுகள் செய்யாமலும் செய்தும் அரசாங்கத்திற்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்துகிறார்கள். அது பொன்மலை பகுதியிலிருந்து அரியமங்கலம் கோட்டத்திலிருந்து பல பகுதிகளில் இது போன்றதான் நடக்குது. ஆனால் மேயராக இருக்கக்கூடிய அண்ணன் அன்பழகன் நம்ம உறவினர் அந்த அளவுக்கு ஒரு பொதுநலத்தோடு செயல்படுறாரு அப்படின்னா அதை நம்ம பாராட்டலாம். உண்மையாகவே ஒரு தமிழ்குடி சாதியை சார்ந்த கள்ளர் சமுதாயத்தை சார்ந்த அன்பழகன் மேயர் மேயர் அவர்கள் சிறப்பாக செயல்படுறாரு அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருந்தேன்னா கண்டிப்பாக அவரை பாராட்டி கடுமையாக நம்ம செய்தி போடுவோம், பாராட்டி கடுமையாக செய்தி போடுவோம். ஆனால் ஊழல் முறைகேடு செய்கிறார்கள், முதன்மை பொறியாளர்களை வைத்து அரசாங்கத்திற்கு மிகப்பெரிய அளவுக்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்துகிறார்கள். நீங்கள் சிந்தாமணி பகுதியில் நீங்கள் பாருங்கள், ரோடு எந்த அளவுக்கு குண்டும் குழியுமா இருக்குது. சத்திரம் பேருந்து நிலையம் கரூர் பகுதியிலேருந்து கொங்கு மண்டலத்து பகுதியிலேருந்து வர்றவங்களாம் ப்பு அப்படின்னு காரை துப்பிட்டு போகிறாங்க. என்னையா திருச்சியை வச்சிருக்கீங்க, வந்து பாருங்க ஐயா, கோயம்புத்தூர் மாநகராட்சியை பாருங்க ஐயா, தங்க மாதிரி வச்சிருக்கோம், ஆட்சி எது வந்தாலும் சரி நிர்வாகம் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்களா இல்லையா? அன்பழகன் மேயர் அவர்கள், நீங்க கோயம்புத்தூர் மாநகராட்சிக்குள்ள போயிருக்கீங்களா? ஒரு தடவை போய் பாருங்க. நீங்க திருப்பூர் மாநகராட்சிக்குள்ள போனீங்கன்னா இந்த திருச்சி மாவட்டம் மாதிரியே தான் இருக்கும் அது. அதனால கோயம்புத்தூர் மாநகராட்சி மிகப்பெரிய அளவுக்கு வளர்ச்சி பெற்றிருக்கிறது. திருச்சி மாநகராட்சி ஒரு அஞ்சு சதவீதம் கூட வளர்ச்சி இல்லை. அந்த மாநகராட்சிக்குள்ளே தான் திருச்சி கிழக்கு தொகுதி வருது, மேற்கு தொகுதி வருது, திருவரங்கம் வருது. அப்போ இந்த மூன்று தொகுதிகளில் உள்ள நிலைப்பாடுகளில் யாரையாவது பழி வாங்கணும்னா எனிக்கி வரதராஜியோ அண்ணன் பழனி ஆண்டி அவர்களையோ அண்ணன் எனிக்கி வரதராஜ் அவர்களையோ அந்த பகுதிக்குள்ளே ஒழுங்காக செய்யறதில்லை. திருவரங்கத்துக்குள்ள கோட்டை தலைவர் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு அரசியல் பண்ணிக்கிட்டு அவர் ஒரு என்னமோ பெரிய ஜாம்பவான் மாதிரி அவரை பற்றின விஷயம்லாம் இருக்குது. மிரட்டி உருட்டி தான் பார்க்குறீங்க லகரத்தை ரங்கராஜ் பலண்டார. வாய்ப்பில்லை ராஜா. நீங்கள் நல்லது செய்தால் உங்களை தேடி வந்து பாராட்டி நம்ம செய்தி போடுவோம். நீ யாரு செய்தி போடுறதுக்கு, நீ யாரு பேசுறதுக்குங்களாம். என்னுடைய வரிப்பணத்திலும் நகர்ப்புற வளர்ச்சித்துறைக்கு நிதிகள் ஒதுக்கப்படுகிறது. இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுடைய வரிப்பணத்திலும் நகர்ப்புற வளர்ச்சித்துறைக்கு நிதி ஒதுக்கப்படுகிறது. அப்போ ஊழல் முறைகேடுகளை அதிக அளவுக்கு செய்து, அதுவும் கலைஞர் பாலம்னு ஒன்று இருக்குங்க பாலக்கரை பக்கத்தில். ஐயோக்குள்ள நீங்கள் இருசக்கர வாகனத்தில் அந்த கலைஞர் பாலம்னு ஒரு பாலம் இருக்குது பாலக்கரை பக்கத்தில். அதில் நீங்கள் மேலே போயிட்டு வரவே முடியாது. வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு குவார்டர் அடிக்கணும், இல்லைன்னா ஆன்டிபயோட்டிக் மாத்திரை வாங்கி போடணும், இடுப்பு வலிக்கு மாத்திரை வாங்கி போடணும். அப்படி ஒரு மோசமான நிலைமை இருக்குது. கலைஞர் பாலம்னு இருக்குது. ஐயாவுடைய கலைஞர் பாலத்தில் நீங்கள் எந்த அளவுக்கு குண்டும் குழியுமா பிட்டு சாலை போட்டு துட்டு பார்த்து கொண்டு இருக்கிற வேலைகளை திருச்சி மாநகராட்சி மேயர் அவர்கள் செய்கிறீர்கள் என்று சொன்னால் எந்த அளவுக்கு நீங்கள் பண ஆசை பிடித்தவர்களாக இருப்பீர்கள். உங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சிக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்தி அதன் மூலியமாக பணம் சம்பாதிக்க வேண்டும் என்கிற போக்கு என்பது மிகவும் கொடூரமானது, ஆபத்தானது. இதனால இதன் பொருட்டு நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சருக்கு கெட்ட பேர் ஏற்படுமையானால் அதற்கு முழு காரணம் அவரும் அவருடைய உதவியாளர்களும் தான் காரணம், மணிகண்டன் போன்றவர்கள் காரணம். நீங்க அமைச்சர் நேருவை கூட நீங்க வந்து ரைடு விட வேண்டாம், மணிகண்டனை ரைடு விட்டீங்கன்னா போதும், அவர் ஒரு ஆயிரம் கோடிக்கு அதிபதியா இருக்காரு. அரசு உதவியாளராக இல்லாத அவருக்கே அந்த நிலைமைன்னா அரசு உதவியாளராக இருக்கக்கூடிய அதிகாரிகள் எப்படி இருப்பாங்க, கோடி கோடியா சம்பாரிச்சுக்கிட்டு. இதெல்லாம் நம்ம கேட்க போனோம்னா, ஏய் நீ எப்படி கேட்கலாம் பார்க்கலாம், அது மாதிரிலாம் இல்லை. கேள்வி கேட்பதற்கு எல்லோருக்குமே உரிமை உண்டு. முன்னொரு காலத்துல கே என் நேரு அப்படின்னா அவரை பத்தி செய்தி போடுறோம்னா அச்சப்படுவாங்க. அதெல்லாம் கிடையாது. எல்லோருமே மனிதர்கள் தான். எல்லாருக்குமே உங்களுக்கு மூக்கு எங்க இருக்கோ அதே மாதிரி தான் எனக்கு அங்க இருக்கு. காது உங்களுக்கு எங்க இருக்கோ அதே மாதிரி தான் எனக்கும். எனக்கு ஒன்றும் பின்னாடி காது இல்லை, முன்னாடி காது இல்லை. சக மனிதர்கள் தான். எப்படி விஜய் கரூருக்கு போவது போய் அவாப்பட்டு ஆசையில விழுந்து செத்தாங்களோ அது மாதிரி நாங்க கிடையாது. தமிழக வெற்றி கழகம் என்ற ஒரு கட்சி, அது ஒரு தற்குறி கட்சின்னு சொல்றாங்க, கொள்கை இல்லாத கட்சின்னு சொல்றாங்க. அப்படி ஒரு கட்சியில இருக்கக்கூடிய நிர்வாகிகள் மாதிரி நம்ம கிடையாது. அப்படியே மற்றவங்கன்னா அப்படியே போய் புகழ்ந்து பேசியோ பெரிய அந்த மாதிரிலாம் கிடையாது. கொள்கை சித்தாந்தங்கள் இல்லாத கட்சியை பற்றி நம்ம கடுமையாக நம்ம வந்து விமர்சனம் பண்றோம். கொள்கை சித்தாந்தங்கள் கொண்ட திராவிட முன்னேற்ற கழகம் நல்லாட்சியும் செய்கிறது, அதே நேரத்தில் சில குறைகளும் இருக்கிறது, அதையும் நம்ம சுட்டி காட்டுறோம். திமுக ஆட்சியை திட்டமிட்டு அந்த க அந்த கட்சியை மற்றவங்க மாதிரி நம்ம வந்து தவறாக பேசணுங்கிற நோக்கம் கிடையாது. ஒரு ஆட்சி நடக்கிறது, மக்களால் உருவாக்கப்பட்ட ஆட்சி, ஐயா முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி. அந்த ஆட்சியை நம்ம இழிவாகவோ தவறாகவோ ஒரு இடத்துலையும் நம்ம பேசலை, பேச வேண்டிய அவசியமே இல்லை. நமக்கு தேவை என்ன, மக்களுடைய கோரிக்கைகளை நம்ம பேசணும். மக்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை நம்ம ஒரு பத்திரிகையாளர் சங்கமா, ஒரு பத்திரிகையாளராக, ஒரு விவசாய சங்கத்தில் இருக்கக்கூடிய நாம பேசணும். நீங்க சத்திரம் பஸ் ஸ்டாண்டை சுத்தி பாருங்க, அதே மாதிரி மத்திய பேருந்து நிலையத்தை நீங்க பாருங்க, மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு வாங்க, எங்க பார்த்தாலும் குண்டு குழி சாலையா இருக்குது, எவ்வளவு கொடூரமா இருக்குது. அப்ப திமுகனுடைய ஆட்சிக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கக்கூடிய முதல் நபர் முதல் நபர் முதல் ஆளு அண்ணன் மேயர் அவர்கள். அது சார்ந்த துறை தான் கே என் நேரு அவர்கள். அப்ப மகேஷ் பொய்யாமொழி அவர்களும் இதில் வந்து சுட்டி காட்டணும். ஐயா, இந்த சத்திரம் ஸ்டாண்டில் இவ்வளவு வளர்ச்சித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அண்ணன் நேரு அவர்கள், மேயராக இருக்கக்கூடிய அன்பழகன் அவர்கள் போன்றவர்கள் தயவு செய்து திருச்சி வளர்ச்சிக்கு ஏதாவது செய்யுங்க செய்யுங்க. செய்யாவிட்டால் தொடர்ந்து செய்தி வெளியிடுவோம். நன்றி, வணக்கம்.